எல்லாம் வாங்க sir. Thank you sir, thank you sir. எல்லாம் வாங்க சார். வாழ்த்துக்கள். நாங்கள் தான் வாழ்த்து சொல்லணும். வாங்க வாங்க வாங்க.
கரூர் அனைவருக்கும் ஹலோ. கரூர் மாநகரில், கரூர் மாவட்டத்தில் முதல் முதலாக ரைபிள் ஷூட்டிங் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 10 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. இந்த ரைபிள் ஷூட்டிங் அசோசியேஷன் மிக சிறப்பாக 8 வயதுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம். இந்த பயிற்சி அளிப்பும் ஒரு ஆண்டு நிறைவும் இங்கு பயிற்சி பெற்று மாநில அளவில் நடைபெற்ற, தமிழ்நாடு அளவில் நடைபெற்ற போட்டிக்கு சென்று 2 மாணவர்கள் பங்கு பெற்றுள்ளார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வாகவும் இன்று இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த ரைபிள் ஷூட்டிங் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது கரூர் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் திரு மதிப்புமிகு வி. செல்வராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் டிஸ்ட்ரிக்ட் அமெச்சூர் பாடி பில்டர்ஸ் அசோசியேஷன் தலைவர் மோனிகா டி கார்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கரூர் ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் தலைவர் திரு அன்பொழி காளியப்பன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கொங்கு கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் மா விசா சண்முகம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். கொங்கு மல்டிபிளேசர் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் வாசு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் Karur textile association weaving knitting factory association செயலாளர் திரு சுரேந்திரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நண்பர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் மற்றும் காவல்துறை பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகள் மற்றும் பசு வளையம் துணை ஆய்வாளர் அவர்கள் மற்றும் உங்கள் பெயர் விட்டிருந்தாலும் மன்னிக்கவும், அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் ஒரு முறை வரவேற்று மகிழ்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் முதற்கொண்டு பேரா ஒலிம்பிக்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங், இந்த துப்பாக்கி சுடுதல் தான் ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கோல்டு மெடல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் தான் கோல்டு மெடல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இது மற்ற நம்ம ஊரில் வந்து புதுசாக இருக்குது, மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல கோயம்புத்தூர் மற்ற ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இதை தொடர்ந்து இது இந்த லெவல், இதுக்கு அடுத்த லெவல், இந்த மாதிரி எல்லா லெவலையும் நம்ம செஞ்சு இந்த பகுதியை சார்ந்த மாணவர்களுக்கு ஒரு அவர்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் பிற்காலத்தில் வேலைக்கு சென்றாலும் சரி அல்லது காவல்துறை சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு சென்றாலும் சரி அவர்களுக்கு இங்கே பெரும் சர்டிஃபிகேட் ஆனது பேருதவியாக இருக்கும். மற்றும் இங்கே தமிழ்நாடு லெவலில் எந்த போட்டி நடத்தினாலும் இங்கே பயிற்சி பெறும் மாணவர்களை நாங்கள் அனுப்பி அவர்களுக்கு அங்கே அதில் பங்கு கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். இப்போ சென்ற கடைசியாக கோயம்புத்தூர் நடந்துச்சு. அது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் நடந்த போட்டிக்கு இங்கிருந்து மாணவர்கள் போயிருந்தாங்க. அதில் 2 பேர் வந்து சவுத் ஜோனல் விளையாடுறதுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் டைமே செலக்ட் ஆகிறது பெரிய விஷயம். அந்த வகையில் அவங்க அந்த 2 மாணவர்களுக்கு ஒரு சின்ன கரவலைப்பு அவர்களை பாராட்டுவோம். மற்றும் இந்த ஃபங்க்ஷன் வந்து துப்பாக்கி சுடுதல் இருக்கிறதுனால அது நம்ம காவல்துறை அதிகாரி அவர்கள் தலைமையில் நடத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டோம். நேற்று அவர்கிட்ட போய் பேசினோம். நான் 3 டேஸ் கழிச்சு வைக்கிறதா ப்ரோக்ராம் இருந்துச்சு. அவர் 2 டேஸ் மேலே அவங்க ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்கிறதுனால இன்றைக்கே வச்சிருந்தாங்க. ஒரு 24 ஹவர்ஸில் 23 ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு நினைக்கிறேன் அவர்கிட்ட பேசி. அதுக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷனுக்காக அவர் டேட் கன்ஃபார்ம் பண்ணி வந்திருக்குது, வந்து சிறப்பிச்சிருக்கிறதுக்கு. ஹலோ,
அது கிராமப்புற மக்கள் தான். அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், கிராமத்துல இருக்கிற டவுனு, கிராமத்துல இருக்கிறவங்க.
மாலை வணக்கம். இந்த ஒரு அருமையான நிகழ்வு உண்மையிலேயே பாராட்டு.
நாங்கள் இருக்கோம். அதனால இது பயிற்சி அப்படிங்கிறது.
கரூர் டெக்ஸ்டைல் போட்டு யார் அடுத்ததாக அன்பொழி காளியம்மன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறது. மாஸ்டர் சுரேஷ் அவர்களுக்கு.
அதில் இங்கிருந்து கூப்பிட்ட சார் மற்றவங்க இருந்த கொடைவள்ளல்கள் என்ன இருந்தாலும் நிறைய வசதி இருக்கும், பெரிய பெரிய இவங்க இருப்பாங்க. அந்த கொடுக்குற எண்ணம் கொஞ்சம் பேர் தான் இருக்கும் இல்லையா? நம்ம கரூர்ல இல்லாத பணக்காரங்களா? ஆனா அந்த 1-2 பேர் தான். நானும் நிறைய ஃபங்க்ஷன் போறேன், இவங்க பேர் தான் அடிபடும். எல்லா இடத்துலயுமே நல்லா கொடுப்பாங்க. ஒரு நல்ல எண்ணம், நம்ம சமுதாயம் நம்ம ஊரு நல்லா இருக்குன்ற எண்ணம். இங்க வந்திருக்க எல்லாத்துக்குமே சொல்றேன், நீங்கெல்லாம் வந்து நாட்டுப்பற்று உள்ளவங்களா இருக்கும். அதாவது ஒரு எண்ணம், ஒரு பொது இடத்துக்கு வந்தாலே நம்ம மைண்ட் என்னன்னா ஒரு காமனான ஒரு திங்கிங் வந்துடும். உண்மைதான். நீங்க நினைக்கிற மாதிரி நாட்டுக்காக நிறைய செஞ்சேன் அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு இந்த குழந்தைய நல்லா வளர்த்து ஒரு போட்டியில வந்து நம்ம இந்தியாவுக்காக ஒரு மெடல் வாங்கினா அது நாட்டுக்காக தானே. அந்த மாதிரி எண்ணம் எல்லாத்துக்கும் தான் உதிச்சிருக்கு. அதனால எல்லாரும் ஒரு நாட்டுப்பற்றுடன் நல்ல நம்ம கரூருடைய வளர்ச்சிக்காக வந்திருக்கீங்க. இங்க வந்து அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அதை ஏற்பாடு பண்ண இந்த ரைபிள் கிளப் இதான் ஃபர்ஸ்ட் இயர் ஒரு 10 மந்த் ஆயிடுச்சு சொல்லிங்க. கண்டிப்பா இது நம்ம இந்தியா லெவல்ல இந்த பேர் பேசுவார். இன்னொரு 4-5 வருஷத்துல இங்க இருந்து உருவாக்கப்பட்ட மாணவர்கள் பெரிய பெரிய பிரைஸ் வாங்கி நல்ல கண்டிப்பா மேல வருவீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இங்க எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க. ஒரு ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும். நிறைய நாங்க ஒரு திருநாவுக்கரசு ஒரு டிஐஜி எஸ்பி நம்ம சிஎம் கூட இருப்பார், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் கூட நான் திருப்பூர்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு மீட்டிங், ஒரு ஜிம்மில் உள்ள 2 பேர்த்த வச்சு கிளாஸ், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வச்சு அந்த மாதிரி பேசும்போது அது 2 பேருமே வந்து நடிகர் கமலஹாசனுக்கு வந்து பாடி மெயின்டைன் பண்ணாங்க. அவர் நினைச்சாருன்னா ஒல்லியா வருவாரு, நினைச்சா குண்டா வருவாரு கமலஹாசன். உண்மையில ஒரு காலத்துல அவர் வரும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்காங்க, சார் என் பையன் வந்து குண்டா இருக்கான், 8வது தான் படிக்கான், என்ன செய்யணும்னு கேட்டுச்சு. அவங்க ஒரே கேள்வி தான் கேட்டாங்க. நம்ம நீங்க நினைக்கிற மாதிரி அந்த எக்ஸசைஸ் இந்த எக்ஸசைஸ் சொல்ல, ப்ராக்டிக்கலா ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்க பையனை டெய்லி நீங்க இந்த வயசுல என்ன சொல்லுவீங்க சாயந்தரம்? டேய் போய் ஏதாவது விளையாடுறா, ஏன்டா செல்லவே நோண்டிட்டு இருக்கேன்னு கேட்பேன். ஓகே, உங்க அம்மா அப்பா நீங்க இந்த வயசுல இருக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, வெளியே போன காரை உடச்ச, வெளியே போகாத உள்ள இருன்னு சொல்லுவாங்க எங்க அப்பா. உண்மையா? அந்த காலத்துல நீங்க பிள்ளைகள் வெளியில எங்கேயுமே ஓடி விளையாட விட்டு நல்ல ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு குழந்தைகள் வந்து ஹெல்த் கம்மியா இருக்காங்க, வீட்லயே உட்கார வச்சு செல்போன், செல்போன் பத்தி குறை சொல்ல நினைக்காங்க. என்னடா இவன் ஒரு பழமையான பேசுறான், இன்னைக்கு செல்போனு நெட்டு இல்லைன்னா உலகமே இல்லை. நான் இல்லைன்னு சொல்ல, தேவைக்கு பயன்படுத்தணும். தயவுசெய்து நிறைய குழந்தைகள் முதல் கொண்டு உங்க செல்போன் இல்லைன்னா அது சாப்பிடாது, செல்போன் இல்லைன்னா உங்கள்ட்ட ஒத்துழைக்காது. அந்த மாதிரிலாம் குழந்தைய வளர்க்குறாங்க. அதனால நீங்கன்னு இல்லை, எல்லாத்துக்கும் சொல்லுங்க, செல்போனை தேவைக்கு பயன்படுத்த சொல்லுங்க. அதே மாதிரி நிறைய செல்போன் மூலமா அவங்க ஓடிபி நம்பரு, அவங்க நிறைய ஆசை வார்த்தை சொல்லி நிறைய பேரை ஏமாத்துறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, எல்லாம் நல்ல தொழில் இருக்கிறனால சொல்ல, நீங்களா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊர்ல ஒரு பெரிய பேர் சொல்ல பெரிய லீடிங் டாக்டர் 6 crore ஒரு 1 hour 2 hour அவங்க ஒய்ஃப் கிட்ட வர லேட் ஆயிருந்தா 6 crores மாறிடுவோம். ஒரு பெரிய பேர். அத்தனைக்கும் அந்த டாக்டர் நெட்டு அதெல்லாம் நிறைய தெரிஞ்சவர், நிறைய அந்த செக்யூரிட்டி அந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சவர். அவர்கிட்ட வர்ற போனு 1க்கு 2 ட்ரிப் வருது, சந்தேகம் வருது. ஒரு 6 crores வந்து அவரு ஷேர்ல வச்சிருக்காரு. இவர்கிட்ட பேசி இவன் வந்து நிறைய எடுக்கிறான், நெட்ல போட்டு ஷேர் யார் பேர்லாம் எடுக்க எடுக்க அவன் ஏதோ ஷேர்ல உள்ளதை எடுத்து இவர் நம்பரை ட்ரேஸ் பண்ணி லைன்ல வரான். இவர் என்ன, இவர் இங்கிலீஷ் பேசுறது, இங்கிலீஷ் நல்லா இன்க்ளூடா பேசுறான். பேசி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, இந்த ஐடில நீங்க மாட்டின 6 crores நீங்க ஜெயிலுக்கு போறீங்க. இந்த 6 crores வந்து ஒரு ஏரோப்ளேனுடைய ஆக்சிடென்ட்ல வரும்போது மிங்கிள் பண்ணி பேச, அதை நீங்க உங்க நெட்ல பாருங்க. இவர் உடனே பாக்காரு, ஆமா அதனால அந்த பணம் தான் இந்த பணம், நீங்க போய் சொல்றீங்க, இல்ல இல்ல நான் தான் சம்பாத்தியம் பண்ணேன். இவரு சார் இது என்ன செய்யணும் ஒரு வார்த்தை கேட்டார். நான் ஹெல்ப் பண்றேன், நான் வந்து சிபி ஃப்ரம் மும்பை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான். நம்ப மாட்டீங்க, 2 days அவரு 2 days கான்கால அது வீடியோ கால்லே இருக்காரு.
2 days நம்ப மாட்டீங்க, இங்க ஒரு பெரிய லாட்ஜில் உட்காந்துட்டு அதுலயே இருக்காரு. அவர் அவ்வளோ தூரத்துக்கு அவர் பேசி பேசி இருக்காரு. அவங்க அம்மா அந்த வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க, எஸ்பி பர்சனலாக பாருங்காரு. 5 கிளாக் வந்தோடனே என்னுடைய டீம் கிட்ட சொன்னேன், லொக்கேஷன் போட்டு பார்த்தா அவர் எங்கே ஒர்க் பண்ணாரு அது பக்கத்துலேயே வருது. சுற்றி சுற்றி வர சி டைப், நாங்கள் சுற்றி சுற்றி வரோம். சி டைப்னா கரெக்டாக போகணும். ஏ டைப்னா அவர் எந்த இங்கேருந்து இங்கே வந்துடும். ஏ டைப் லொக்கேஷன்னா இப்போ நான் நேரம் இங்கே வந்து உங்களுக்கு நான் ஏ டைப்னா நான் இங்கேருந்து கூப்பிட்டு போயிடலாம். சி டைப்னா அந்த நியர்பை ஏரியா தான் காட்டும். நாங்களும் ஒரு 1 hour சுற்றுறோம். நல்ல டீம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணாங்க. அவருடைய டிரான்சாக்ஷன் லாஸ்ட் ஒரு இடத்துக்கு பே பண்றாரு, அவர் தங்கிறதுக்காக வேண்டி பேமெண்ட் பண்றாரு. அப்ப அங்கதான் இருக்கலாம் அப்படின்ட்டு போய் கேட்டோம், இருந்தாரு. நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க போலீஸா அவ்வளவு சண்டை போடுறாரு, தயவுசெய்து வெளியே போயிருங்க, இன்னொரு 1 ஹவர்ல டிரான்சாக்ஷன். அவன் என்ன செய்யறான்னா ஷேர்ல இருந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு மாத்திருங்க, உங்களை கேட்க மாட்டாங்க. அக்கௌண்ட்டுக்கு மாத்திரம் என்ன ஆகும், அடுத்த 5 நிமிடம் 5 செகண்ட்ல பணத்தை டிரா பண்ணிடுவான். பாருங்க, ரொம்ப ஈஸி. நான் போறேன், ஏட்ட சண்டைக்கு வராரு, முடிச்சு பிறகு பேசாம இருயா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு செல்ல பிடிங்க அவன்கிட்ட. நான் வந்து யூனிஃபார்ம்ல காட்டுறேன். அவன் என்கிட்ட சேலஞ்சு பண்ணான், வைடா நாய் அப்படின்னா. அப்புறம் வச்சுட்டு போனா தான் வரல. அது அப்படித்தான் நடக்குது. நேற்று கூட ஒரு உமன் ஹெல்ப் கேட்டாங்க, ஏற்று பேசணும். அதனால செல்போன்ல யாராவது அன்னெசரி டாக் இருந்தா தயவுசெய்து எடுக்காதீங்க. நிறைய வருது. என்ன மிஞ்சி போனா நாங்கள் அதை உடனேனா பிளாக் பண்ணலாம், ரெக்கவரி பண்ண முடியும். பண்ண முடியலன்னா நிறைய இருப்பாங்க. இந்த ஹேக்கர்ஸ்லாம் வந்துங்க, மானேஸ்வரன் இருக்கு, சத்தீஸ்கர், அந்த நீங்க நக்சல் ஏரியா இருக்குல்ல, அவங்கெல்லாம் இன்னைக்கு நம்மளோட ஒரு 10 இயர்ஸ் அட்வான்ஸா இருக்கான். நக்கல்ஸ் படிக்காதவன் நம்மளை விட ஹேக் பண்றது பணத்துல 10 இயர்ஸ் அட்வான்ஸா இருக்கான். அதனால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணியிருப்போம், நல்லா வந்திருப்போம். நீங்களாம் படிச்சவங்க கொஞ்சம் இந்த செல்போன் வர்றதுல ரொம்ப அவேரா இருங்க. ரெண்டாவது, இந்த குழந்தைகளும் சரி யாராக இருந்தாலும் சரி, போதை பழக்கம் சம்மந்தத்தை எங்கள் போலீஸ் தகவல் சொல்லுங்க. போலீஸ்ல ஒரு ரிக்வஸ்ட். அதையும் தாண்டி நம்ம ஊர்ல பண வசதி எல்லாம் நல்ல வசதி இருக்கு. டிராபிக் அவேர்னஸ் ரொம்ப கம்மிங்க. நான் உண்மையிலே சொல்ல ரொம்ப நான் அது சொல்லித்தான் ஆகணும். நீங்களாம் தயவுசெய்து அவேர் பண்ணுங்க. நிறைய இயக்கம் சார்ந்து இருக்கீங்க, சொல்லுங்க. ஒரு 50 கேஸ் நாங்கள் கேஸ் போட்டோம்னா ஐபிசி, முக்கியமானது ஐபிசி போட்டோம்னா 40 கேஸ் ஆக்சிடென்ட் கேஸ் தான். நம்ம ஊர்ல அடிதடியோ மற்றதோ கிடையாது. நீங்க ஆக்சிடென்ட் சின்ன ஆக்சிடென்ட் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த இடிக்கிறதுல ஒரு 2 செகண்ட் தான் அவர் பொழைச்சதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அப்படி நடக்குதுன்னா ஒரு 50ல 10 பேர் இறந்து போறாங்க. கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய டிஸ்ட்ரிக்ட், அது அங்கேயே அதிக ஆக்சிடென்ட். ஆனா நம்ம கரூர் கம்பேர் பண்ணா அவங்க ஈக்குவலா இருக்கு. நிறைய உயிரிழப்பு இருக்கு இங்க. ஏன்னா எப்படி இப்படி ட்ரிபிள்ஸ், இந்த ஊர்ல ட்ரிபிள்ஸ் வர்றது தப்பா தெரியல, முன்னாடியே வரோம். நாங்களாம் அந்த ஊர்ல ட்ரிபிள்ஸ்னா போலீஸை பார்த்தா இறங்கி ஓடுவாங்க. ட்ரிபிள்ஸ் அப்படி வந்து போறான், மேல விடாம இருக்கான், அது வரைக்கும் சந்தோஷம். போலீஸ் மேல விடாம இருக்கான், அது ஒண்ணுதான் சந்தோஷம். ஆமா, இங்க வந்து டிராபிக்ல இருக்க தப்பெல்லாம் வந்து அவனுக்கு தப்புனே தெரியல.
கொஞ்சம் இம்போஸ் பண்ணி பார்த்தா கொஞ்சம் வருது, நிறைய இருக்கு. டிராபிக் அவேர்னஸ் கொடுத்தா அவன் சார் நீ டாஸ்மார்க் கொடுங்க சார், அப்படிதான் இருக்கான். அதனால நீங்களாம் நல்ல பொறுப்பா இருக்கிறவங்க. இந்த நான் சொன்ன கருத்துல நீங்க ஒவ்வொரு விழாக்கள்லையும் சொல்லி கொஞ்சம் அவேர்னஸ் பண்ணுங்க. நம்ம ஊர் இந்த விளையாட்டுல நல்ல வர்றதுக்கு எப்படி முயற்சி பண்ண அதே மாதிரி மக்கள் வாழறதுக்கு நீங்களும் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
சொல்ல, நீ பெயின் போடுறதோட எங்களோட தாழ்மையான கருத்து, ஒரு அரை மணி நேரம் அதே இடத்துல நிக்க வச்சு வச்சுக்கோங்க, அதை விட அவமானம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அடுத்த நாள் அந்த கோயிலுக்கு வரும்போதுக்கு முன்னாடியே போட்டு வந்துருவோம். அரை மணி நேரம் நிக்க வச்சு டெய்லி டெய்லி நடந்துட்டு இருக்குங்க. இப்போ என்கொயரி எல்லாம் வந்துட்டு இருக்கு. மார்னிங் வைக்கிறீங்களான்னு கேட்டுருக்காங்க. மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா மார்னிங் வைக்கலாம்னு இருக்கிறோம். மார்னிங் 6 to 8 9 அந்த மாதிரி வைக்கலாம்னு கூட இருக்கிறோம். இப்போ என்கொயரி எல்லாம் வந்துட்டு இருக்கு. காவல்துறை சம்பந்தப்பட்டவங்களும் அவங்கள குழந்தைகளை அனுப்பணும்னு சொல்லி கேட்டாங்க. 2 டேஸ் முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இந்த மார்னிங் செஷன் ஆரம்பிக்கலைங்க, ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதை நீங்க கான்டாக்ட் நம்பர்லேயே இருக்குங்க, அதை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் அதை 2 செஷன் வேணாலும் மார்னிங் 2 செஷன், ஈவினிங் 2 செஷன் வேணாலும் வச்சுக்கலாங்க.
இருக்கிறாங்க ஏ சனி அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் செலக்ஷன் கோவை மாவட்டத்தில் நடந்த தமிழ்நாடு ஸ்டேட் செலெக்ஷன் போட்டியில் சவுத் ஜோனுக்காக செலக்ட் ஆயிருக்கிறாங்க.
தெரியுதா இல்லையா? வீடியோ
அடுத்தபடியாக ஐசிஐசிஐ சிலபஸ் கராத்தே போட்டியில் தமிழ்நாடு ஸ்டேட். அடுத்தபடியாக திரு சதீஷ்குமார் அவர்கள் 49 Tamil Nadu shooting அசோசியேஷனில் வந்து செலெக்ஷனில் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கான
அனுப்பிச்சிருந்தாரு. அவருக்கு வாழ்த்துக்கள்.
தளபதி அண்ணா கொஞ்சம் முன்னாடி வா. ஆ.
சார் அப்படியே பேச கொஞ்சம்.
சார் அப்படியே கொஞ்சம்.
கார்த்தினா, கார்த்தினா, கார்த்தினா. சார் நான் சொன்னானா இல்லையா?
பின்னாடி
தளபதினா, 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 சும்மா ஒரு ஃபோட்டோவுக்காக. ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் எனக்கு கூப்பிடுங்க, கரெக்டாக நான் பேசுகிறேன். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் நான் ஃபங்க்ஷன் எடுத்துட்டு இருக்கேன்.
நல்லா எய்ம் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள கை
நேரம் வைங்க, நேரம் வைங்க. நீங்களும் அடிச்சு விடாதீங்க. ஆ.
அது ஒரே ஒரு
ரெண்டு பேரும் பெரிய அதிர்ஷ்டசாலி. சாரோடைய கையில இன்னைக்கு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு.